ஃப்ரெண்ட்ஸ், Chicken biryani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மூணு கிலோ சிக்கனு, மூணு கிலோ அரிசி, பாஸ்மதி ரைஸ் தான். பாருங்க பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நாங்கள் இந்த ஈஸ்டருக்கு செஞ்சோம், ஆனால் நாங்கள் வீடியோ அப்டேட் பண்ணல, எடுத்து தான் வச்சுருந்தோம்.
கொஞ்சோண்டு தண்ணி தீயும் இல்லை, அடியும் பிடிக்கல.
பாருங்க அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு.
சரிதா? அடி பிடிச்சிக்கிதா பார்த்தியா?
கறி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு.
மேலே தாவலத்தில் தான் அடி
வாங்க பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நானூறு கிராம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் எடுத்து ஒரு நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துங்க. சேர்த்துட்டு வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. பட்டை லவங்க பேக்கெட் வந்து ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கோம் கடையில் வாங்கி. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு போடுங்க. காஞ்ச பிறகு பட்டை லவங்க போட்டதுக்கப்புறம் ஆனியன் சேர்க்கணும் இதில், சரிங்களா? ஆனியன் வந்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஆனியன் சேர்த்துட்டு ஆனியனை நல்லா வந்து என்ன பண்ணணும்னா கலரி விடணும். கொஞ்சம் அந்த ஆனியன் வந்து கலர் மாறின பிறகு நல்லா கலரி விடுங்க. ஓகேவா? நல்லா கலரி விடுங்க. பாருங்க எங்க அம்மா எப்படி சூப்பரா கலர்றாங்க பாருங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து ஆஹ் நூறு கிராம் நூறு கிராம் நூறு கிராம் இஞ்சி நூறு கிராம் பூண்டு சேர்த்துணும்.
இருக்கா?
ஓகேங்களா? சேர்த்துட்டு நல்லா கலரணும். அரைச்சி வச்சுக்கோங்க. தனியாக அரைக்கிறதுனால அரைச்சிக்கோங்க, சேர்த்து அரைக்கிறதுனால அரைச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது போட்டிங்கன்னா கொஞ்சம் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வந்து கொஞ்சம் நல்லா கலருங்க. நல்லா கலரி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அடி பிடிக்காது. சரிங்களா? வெங்காயம் நல்லா கலருங்க. கொஞ்சம் வெங்காயம் அந்த கலர் மாறணும். அந்த கலர் கொஞ்சம் லைட்டாக மாறினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து பத்து போடுங்க, இல்லைன்னா எட்டு போட்டுங்க.
பத்து பச்சை மிளகா,
சரிங்களா? காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான். ஆ பச்சை மிளகாய் சேர்த்த பிறகு தக்காளி நல்லா நறுக்கி வச்ச தக்காளியை கா தக்காளி வந்து ஒன்னே கால் கிலோ, வெங்காயம் வந்து கரெக்டாக வந்து ஒரு கிலோ.
ஒன்றே கால் கிலோ தக்காளி.
சரிங்களா? நல்லா கிளறுங்க. நல்லா கிளறிட்டே இருங்க. ஏன்னா பாருங்க, அங்கே பாருங்க லைட்டாக அடி பிடிக்குது. எங்கள் அம்மா செய்யும் போதே அடி பிடிச்சிட்டே தான் இருக்குது, அடி பிடிக்காம இல்லை. இருந்தாலும் நம்ம கலரினே இருக்கணும். ஏன்னா அந்த கரண்டி வேற கொஞ்சம் வெயிட்டா இருக்குல்ல.
உப்பு தேவையான அளவு.
உப்பு வந்து தேவையான அளவுக்கு, சரிங்களா? தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கணும். ஆல்ரெடி நாங்கள் உப்பு மறுபடியும் ரெண்டு கரண்டி போட்டோம், ஏன்னா பத்தலைன்னு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கறி வந்து மூணு கிலோ மஞ்சள் தண்ணியில போட்டு நல்லா அலசி வச்சிருக்கோம் கறியை. அந்த கறியை வந்து மூணு கிலோ கறியை வந்து சேர்த்துக்கோங்க. சரிங்களா? சேர்த்துட்டு நல்லா கிளறுங்க. ஓகேங்களா? கறி நல்லா கிண்டுங்க. கறி சேர்த்த பிறகு கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க, லைட்டாக ஸ்லோவில் வச்சுக்கோங்க. அதான் காஷ்மீர் மிளகாய்த்தூள் வந்து நாலு ஸ்பூனு. இந்த குட்டி ஸ்பூன் பாருங்க, ஐஸ் ஐஸ்கிரீம் சாப்பிடுவோன்னு அந்த ஸ்பூனில் நாலு ஸ்பூன் போடுறோம். ஓகேங்களா? நாலு ஸ்பூனே காரமாக தான் இருக்கும், அதிகமாக போடாதீங்க. சரிங்களா? காரம் கொஞ்சம் சாப்பிட்றவங்க வேணா ஆஃப் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கறி கொஞ்சம் வேகட்டும். லெமன் ஒரு லெமன் ஃபுல்லாக நாங்கள் புழிஞ்சோம், ஆனால் ஆஃப் தான் காமிச்சிருக்கோம். ஒரு லெமன் ஃபுல்லாக புழிஞ்சிருக்கோம். லெமன் புழிஞ்ச பிறகு புதினா கட்டு வந்து ஒரு கட்டு ஃபுல்லாக போடுங்க. ஏன்னா அப்போதான் பிரியாணி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா ஒரு கட்டுக்கு மேலே போடலன்னா பத்தாது. சரிங்களா? நல்லா போட்டு கிளறுங்க. நல்லா கிளறிட்டே இருங்க.
புதினா கட்டு போட்டு நல்லா கிளறுங்க. பாருங்க, நல்லா கிளறிட்டே இருங்க. லைட்டாக அடி பிடிக்குது எங்களுக்கு, சரிங்களா? அது சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து அரிசி வந்து மூணு கிலோ. நாங்கள் இட்லி பாத்திரத்தில் கரெக்டாக தண்ணி ஊற்றுறோம். அதில் இன்னும் கொஞ்சம் கால் தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் வேணால் உங்களோட அரிசி அளந்து வச்சுருக்கீங்களா அந்த அளவு கூட நீங்கள் கரெக்டாக அலசி வச்சுருக்கீங்களா அந்த பாத்திரத்து அளவு கூட ஊற்றலாம். எங்களுக்கு இதில் ஊற்றி பழகிடுச்சு. அரிசி ஒரு டப்பா எடுத்து வைப்பீங்களா, அந்த டப்பாவில் கூட நீங்கள் பண்ணலாம். இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து எங்கள் அம்மா எப்பவுமே கொஞ்சம் சேர்ப்பாங்க, கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக. ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, ஓகேங்களா? அவங்க அப்படியே போடுறாங்க. இப்போ பாருங்க, நல்லா நெய் பாருங்க, வாசனைக்கு நெய் ரெண்டு பேக்கெட் சேர்க்குறாங்க நெய், ஓகேங்களா? ரெண்டு பேக்கெட் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுறாங்க. கொதிக்க விட்டு பாருங்க, சல சல சலன்னு கொதிக்குது. கொதிச்ச பிறகு அரிசி சேர்க்குறாங்க. அரிசி வந்து இந்த டப்பால தான் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். அதே அளவு கூட நீங்க தண்ணி சேர்த்துக்கலாம், சரிங்களா? அந்த அளவு சேர்த்தா போதும். அரிசி எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தான் தண்ணி சேர்க்கணும். ஏன்னா கொஞ்சம் கால் எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க, ஓகேங்களா? நல்லா கலருங்க, கலரிட்டே இருங்க. நல்லா வேகட்டும். கொஞ்சம் ஸ்பீடாக கூட வச்சுக்கோங்க. நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் சிம்மில் இல்லாமல் ஸ்லோவில் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இலை சேர்த்துட்டிங்களா? சேர்த்துட்டு நல்லா கலருங்க. கலரிட்டு எங்கள் அம்மா கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுட்டாங்க அடுப்பு, ஓகேங்களா? வச்சு நல்லா கலரி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு வச்சிருங்க. கலர் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி தம் போட்டு தான் இறக்கணும். நாங்கள் நார்மலாக இதே மாதிரி போட்டு மேலே வந்து நெருப்பு போட்டு தம் போட்டோம். பாருங்கள், பிரியாணி எப்படி சூப்பராக வந்திருக்கு. ஆஃப் அன் அவர் தம் போட்டோம். தேங்க்ஸுங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.